கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னாச்சு அனிதா? பேப்பர்ல வந்த நியூஸ பார்த்து அப்செட் ஆயிட்டியா? அது ஃபேக் நியூஸ் அனி, அத நினைச்சு நீ ஏன் அப்செட்டா இருக்க?
காரணம் இல்லாம எந்த காரியமும் நடக்காது அத்தை.
என்ன அனிதா, இந்த நியூஸ யாரோ நம்ம பிசினஸ் எதிரிங்க தான் ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க.
இல்ல அத்தை, என்னால நீங்க சொல்ற காரணத்தை ஏத்துக்க முடியாது. நம்ம பிசினஸ் எதிரிக்கும் இதுக்கும் என்ன அத்தை சம்பந்தம்? சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நியூஸ் ஸ்ப்ரெட் பண்ணா அதனால பிசினஸ்க்கு என்ன அத்தை பிரச்சனை வரும்?
அப்படியே நீ சொல்றது சரியா இருந்தாலும் சிவாவுக்கும் சக்திக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நியூஸ் தானே வந்திருக்கு. ரெண்டு பேரும் கல்யாணம் ஆன மாதிரி போட்டோ எதுவும் போடல, தனித்தனியா இருக்கிற மாதிரி தானே போட்டிருக்காங்க.
நீங்க எனக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் என் மனசு அதை ஏத்துக்க மாட்டேங்குது அத்தை. ஏற்கனவே சக்தியும் சிவாவும் பழகிறத பார்த்து அதை தடுக்கிறதுக்கு நம்ம எவ்வளவோ பிளான் பண்றோம், அதையே தாங்க முடியல. இந்த சமயத்துல இப்படி ஒரு நியூஸ் வந்தா அதை என்னால எப்படி அத்தை தாங்கிக்க முடியும்?
ஐயோ கரெக்ட் தான், யோசிக்க வேண்டிய விஷயம்தான். சரி, இப்ப என்ன பண்ணலான்னு சொல்லு, நாம அதை செய்வோம்.
எதுவும் பண்ண வேண்டாம் அத்தை. நீங்க இப்படி யோசிச்சுட்டு இருக்கிறதுல எந்த அர்த்தமும் இல்ல. நான் டைரக்டா சிவா கிட்ட போய் எனக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்க போறேன்.
இதுதான் பர்ஃபெக்டான டிசிஷன். இந்த முடிவை நீ எப்பயோ எடுத்திருக்கணும். சின்ன வயசுல இருந்தே ஒன்னா பழகிட்டோமே, எப்படி சொல்றதுன்னு தயங்கிட்டே இருந்திருக்க. பரவாயில்ல பரவாயில்ல, இப்ப எடுத்த முடிவுதான் சரி. சீக்கிரமா போய் பேசு.
ஆனா ஒருவேளை நான் சொல்லி சிவாவுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா நான் என்னத்த பண்ணுவேன்? ஐயோ, அதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. நான் ரொம்ப சிவாவை டீப்பா லவ் பண்ணிட்டேன் அத்தை. அதுல இருந்து என்னால வெளியே வரவே முடியாது.
அனிதா, நீ முடிவு எடுத்தபடியே சிவா கிட்ட போய் ப்ரொபோஸ் பண்ணு.
ஆ.
அதுக்கு மேல அவன் ஏதாவது இழுத்தடிச்சானா அவனுக்கு எப்படி ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா அவன் ஒத்துக்குவான்னு எனக்கு தெரியும். அத நான் பாத்துக்கறேன்.
ம்
அத்தை உனக்கு எப்பவுமே பக்கபலமா இருப்பேன்.
ம்
அனிதா, விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டா அவனை வலுக்கட்டாயம் பண்ணி எப்படி சந்தோஷமா வாழ முடியும் தானே யோசிக்கிற?
ம்
இங்க பாரு அனிதா, கல்யாணம் பண்ணிக்கிற 80% ஜோடி விருப்பமே இல்லாம கடமைக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருத்தர் மேல ஒருத்தர் அன்பு காட்டுறத வச்சு ரொம்ப புடிச்சு போய் சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரி உனக்கும் சிவாவுக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்னதான் அவன் முரண்டு பிடிச்சாலும் கல்யாணத்துக்கு அப்புறம் நீ அவன் மேல காட்டுற அன்பு இருக்கு பாத்தியா, அத அவன் தானா புரிஞ்சுக்குவான். அதனால நீ தைரியமா போய் பேசு, அத்தை நான் இருக்கேன்.
ம்.
நீ போய் பேச அனிதா, அப்பதான் உன்னோட வேலை நடக்கும்.
எனக்கு அனிதாவை நினைச்சாதாங்க பயமா இருக்கு. அவ ஏன் இப்படி நடந்துக்கிறான்னு என்னால புரிஞ்சுக்கவே முடியல.
நாம சக்திய ஒரு பொண்ணு ஸ்தானத்துல வச்சு பாக்குறது அவளுக்கு சுத்தமா பிடிக்கல ருத்ரா. ஒரு வீட்டு வேலைக்கார பொண்ண நமக்கு சமமா வச்சு பாக்குறாங்களேங்கிற ஈகோ அவளுக்கு வந்துருச்சு. அனிதா என்னை ரெஸ்டாரண்ட்ல கை நீட்டி அடிச்சதுக்கு காரணமே சக்திக்கு நான் கொஞ்ச நாள் அங்க அடைக்கலம் கொடுத்து வச்சேங்கிறதுக்காகத்தான். அந்த அளவுக்கு சக்தி மேல அவ தாங்க முடியாத கோவத்துல இருக்கா.
சக்தி மேல கோவப்படுறது ஒரு பக்கம் இருந்தாலும் இப்ப என்னையே ஏமாத்துற அளவுக்கு துணிஞ்சிட்டா. ஜோசியக்காரர்கிட்ட எனக்கு நேரம் சரியில்லைன்னு பொய் சொல்ல வச்சு நானே அவளுக்கு சேர்மன் பொறுப்பை குடுக்கற மாதிரி பண்ணிட்டா. இப்படி ஒரு கிரிமினல் புத்தி எனக்கும் இல்ல, உங்களுக்கும் இல்ல, நம்ம வம்சத்துல யாருக்குமே இல்ல. இப்படி ஒரு கேவலமான புத்தி அவளுக்கு எங்க இருந்து வந்துச்சு? இப்படியே போச்சுன்னா இது எங்க போய் முடியும்னே தெரியலையே. அவளை எப்படி திருத்துறதுன்னு புரியல. வர வர அவ போக்கு ரொம்ப மோசமா இருக்குங்க.
அவளுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா சரியாயிரும்னு எனக்கு தோணுது ருத்ரா.
ஆமாங்க, நீங்க சொல்றதுதான் எனக்கும் சரின்னு படுது. சிவாவுக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அவளுக்குன்னு ஒரு ஃபேமிலி கமிட்மெண்ட் வரப்ப ஆட்டோமேட்டிக்கா பொறுப்புணர்ச்சி வந்துரும். இந்த மாதிரி குறுக்கு புத்தியா யோசிக்கிற குணம் போயிடும்.
ம்
சிவாவும் ரொம்ப மெச்சூர்டான பையன்தாங்க. அனிதாவை கேரக்டர் வைஸா நல்லபடியா அவன் சரி பண்ணி கொண்டு வந்துருவான்.
ம் அப்படின்னா நாம மணியையும் இந்துவையும் கூப்பிட்டு இந்த விஷயத்த பேசி முடிவு பண்ணிடலாமே. இந்துவும் கூட அவங்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிடணும்னு ரொம்ப ஆர்வமா தான் இருக்கா.
என்னதான் நாம எல்லாரும் ஒரே வீட்ல இருந்தாலும் கல்யாண பேச்சுன்னு வரும்போது ஒரு நல்ல நாளா பார்த்து தான் ஆரம்பிக்கணும். அது என்னைக்குன்னு பார்த்து எல்லாரும் கூடி பேசி கல்யாணத்தை ஃபிக்ஸ் பண்ணிடலாம்.
ம் சரி ருத்ரா.
உனக்கு என்ன தைரியம் இருந்தா என் பிள்ளை ஏமாத்தி இப்படி ஒரு கேடு கெட்ட காரியத்தை பண்ணுவ?
அந்த பத்திரிகையில வந்த செய்தியை உண்மைன்னு நீயும் நம்புறியா?
உண்மை இல்லாம எப்படிமா இப்படி ஒரு செய்தி வரும்?
அப்பாக்கு ஏன் உடம்பு முடியாம போகணும்? நான் ஏன் விழுப்புரம் போய் ரவுடிங்க கிட்ட மாட்டி தப்பிக்கணும்? சிவா சார் ஏன் அங்க வரணும்? ரெண்டு பேரும் போலீஸ் கிட்ட மாட்டி ஏன் பொய்யா ஒரு காரணத்தை சொல்லணும்? அது ஏன் எங்க கல்யாணத்துல முடியணும்? இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் எங்க அப்பாவே இந்த கல்யாண நியூஸ் கேள்விப்பட்டு என்ன திட்டினப்போ ருத்ராம்மா என் மேல இருக்கிற நம்பிக்கையில நான் அப்படியெல்லாம் முறை தவறி கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. அவங்க எவ்வளவு பெருந்தன்மையா சொன்னாங்க. ஆனா உண்மையிலேயே கல்யாணம் நடந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சா என்ன என்ன நினைப்பாங்க? சிவா சார் என்ன நினைப்பாங்க? நடந்த உண்மைய நான் அவங்க கிட்ட சொல்ல முடியாத நிலைமையில இருக்கனே.
என்ன சக்தி,
நமக்கு நடந்த இந்த கல்யாணத்தினால உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் எவ்வளவு அவமானம் சார். அதை நினைச்சாலே ஏண்டா உயிரோட இருக்கோன்னு தோணுது.
என்ன சக்தி இப்படிலாம் சொல்லிட்டு இருக்க? இது ஒன்றும் நம்ம ஆசைப்பட்டு பண்ணிக்கிட்ட கல்யாணம் இல்லை, சந்தர்ப்ப சூழ்நிலையால் அப்படி அமைஞ்சு போச்சு. இனிமே அதை பற்றி கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆனால் இதெல்லாம் யூஸ் பண்ணி யாரோ கேம் ஆடிட்டு இருக்காங்க.
என்ன சார் சொல்றீங்க? இது எல்லாமே எதிர்ச்சியா நடந்த மாதிரி தானே இருக்கு.
ஏன் சக்தி, நல்லா யோசிச்சு பாரேன். அன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சிவமணி வந்தது, மேரேஜ் சர்டிஃபிகேட் கொரியரில் வந்தது, அப்புறம் நம்ம கல்யாணமானது பேப்பரில் வந்தது. இது எல்லாத்துக்கும் ஏதோ தொடர்பு இருக்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் எதிர்ச்சியாக நடந்த மாதிரி செட் பண்ணியிருப்பாங்களோன்னு தோணுது.
ஒருவேளை பிளாக்மெயில் பண்ணி பணம் வாங்குறதுக்காக அந்த இன்ஸ்பெக்டர் கூட இப்படி பண்ணலாம்ல சார்?
இல்லை சக்தி, இது ஒன்றும் பணம் பறிக்கிற நோக்கத்துக்காக பண்ண மாதிரி தெரியல, பழி வாங்குறதுக்காக பண்ணுற மாதிரி தெரியுது. நீ சொல்கிற மாதிரி பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்கிறவங்களா இருந்தால் நியூஸ் எல்லாம் வெளியே விட்டுருக்க மாட்டாங்க. அந்த ஆதாரத்தை நம்ம ஃபோனுக்கு அனுப்பி பேரம் தான் பேசியிருப்பாங்க. ஆனால் நம்ம விஷயத்தை எல்லாருக்கும் தெரியப்படுத்திருக்காங்களே.
ஆனா நம்மள இப்படி பழி வாங்குற அளவுக்கு யார் சார் இருக்காங்க?
எனக்கு தெரிஞ்சு பிஸ்னஸ் எதிரிங்க தான் யாரோ இப்படி பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு இதனால என்ன சார் ஆதாயம்?
இந்த மாதிரி நியூஸை பப்ளிஷ் பண்ணி அத்தையை அவமானப்படுத்தி அவங்களோட பிஸ்னஸ் வாய்ஸை ஆக்டிவாக இருக்க விடாமல் பண்ணுறதுக்காக இதெல்லாம் யாரோ செய்கிறாங்கன்னு நினைக்கிறேன். இது இப்படியே விட்டால் பெரிய பிரச்சனையாயிடும். முதல்ல அதை யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
ஏற்கனவே குடும்பத்துல வேற பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதுல இந்த பிரச்சனையை வேற எப்படி சமாளிக்க போறோம்னே தெரியலையே சார்.
கவலைப்படாத சக்தி, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கு. அப்படி இதுக்கும் ஏதாவது ஒரு வழி இருக்கும். சீக்கிரம் அதை கண்டுபிடிச்சு சரி பண்ணிடலாம்.
ருத்ராமாவை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க என் மேலையும் உங்க மேலையும் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை கெட்டு போயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு சார்.
சக்தி, இது எதுவுமே நம்ம வேணும்னே செஞ்சதில்லை. அதையும் ஒரு நாள் அத்தைக்கு புரிய வைப்போம். சரி, நம்ம ரொம்ப நேரம் பேசுகிறத யாராவது பார்த்தா சந்தேகம் அதிகமாயிடும். நீ கிளம்பு. ம்.
ம்.